Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே செப்பல் ஸ்டாண்டு எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் அட்டைப்பெட்டியை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் அட்டை பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது எலக்ட்ரானிக் பொருள் வாங்கினோம்னா வச்சு கொடுக்கக்கூடிய பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடைகளில் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு இது போல் அட்டை பாக்ஸு சும்மாவே நமக்கு கொடுப்பாங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த பாக்ஸில் ஒரு சைடு ஓப்பனாக இருந்தது மேல் பக்கம், அதை வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இது போல் உயரமாக இருக்கக்கூடிய பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட முகப்பு பகுதியில் சென்டராக வந்து கோடு போட்டு இது போல் கத்தியில் இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி தான், கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். ரொம்ப ஈஸியாக நம்மளே வந்து வீட்டில் செஞ்சிடலாம். இது போல் வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு டோர் போல் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டோட டோர் எப்படி ஓப்பன் பண்ணுவோமோ அது போல் இந்த கத்தி வச்சுட்டு இதை ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட மேல் பக்கம் ஓப்பனாக இருந்தது, அந்த ஓப்பனாக இருக்கக்கூடியதை நான் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். இதை இப்போ இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக செக்யூர் பண்ணிக்கலாம். இந்த ஓப்பனாக இருக்கக்கூடிய அட்டை பாக்ஸை செல்லோ டேப் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மேல் பக்கம் அப்புறம் கீழ் பக்கம் ரெண்டு சைடுமே நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இன்னொரு சைடும் அதே போல் நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ ஒட்டி எடுத்தாச்சு. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் கேலண்டர் பேப்பரை ஒட்டி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது கலர் பேப்பர் இருந்தாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் சிம்பிளாக வந்து கேலண்டரோட பேப்பரை வந்து கவர் பண்ணிக்க போகிறேன். கிஃப்ட் பேப்பர் ரேப் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பேப்பர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கேலண்டர் பேப்பர் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அதனால் இதை வந்து நான் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக வந்து கம் போட்டு ஒட்டிக்கலாம். பேப்பர் வந்து ஒட்டுறதுக்கு சாதாரண நார்மல் கம் போட்டால் போதும். இல்லை ஃபெவிகால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் க்ளூ வந்து போட்டோம்னா பேப்பர்லாம் ஈஸியாக வந்து ஒட்டிட முடியும். இந்த பாக்ஸு ஃபுல்லாகவே நான் வெளி பக்கத்தில் கவர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக வந்து வெளி சைடு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். உள்ளே மட்டும் நான் இது நீட்டாக இருக்கிறதுனால இப்படியே வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது மேலே ஒரு பாலித்தீன் கவரை வந்து போட்டு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வெளி சைடில் மலைசாரலில் எதுவும் வச்சோன்னா பிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நான் இதை வந்து போட்டுக்கிறேன். இது போல் மெல்லிசான கவர், பெரிய கவராக எடுத்து இதில் ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணிக்க போகிறோம். தண்ணி பட்டாலோ மலைசாரல் பட்டாலோ இல்லை ஈரமான செப்பலை வச்சாலோ எதுவுமே உங்களுக்கு ஆகாது. இது சென்டரில் மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த டோரை ஓப்பன் பண்ணுறது போல் நம்ம ஸ்டாப்லர் வந்து போட்டுக்கலாம். ஸ்டாப்லர் போட்டாலே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து வீட்டில் போர்ட்டிகோவில் வைக்கிறதுனால கண்டிப்பாக எனக்கு மழை சாரல் வந்து வரும். அதனால் இதை வந்து போட்டு நான் செக்யூர் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்டாப்லரை யூஸ் பண்ணிவிட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். இந்த கவருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது எலக்ட்ரானிக்கல் பொருள் வந்து வாங்கும்போது மேலே வந்து கவர் போட்டு கொடுப்பாங்க. முக்கியமாக ஃப்ரிட்ஜு, மிக்சி, கிரைண்டர் அந்த மாதிரி கவர்லாம் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மேல் பக்கம் அப்புறம் கீழ் பக்கம் ஃபுல்லாக வந்து ஸ்டாப்லர் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா நீட்டாக இருக்குது. தண்ணி பட்டாலும் உங்களுக்கு இந்த அட்டை பாக்ஸு பிஞ்சு போகாமல் இருக்கும். வெளி சைடு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. உள்ளே வந்து நமக்கு தேவையில்லை, நம்ம எப்பயும் க்ளோஸ் பண்ணி தான் வைக்க போகிறோம். அதனால் மலைசாரல் உள்ளே வந்து போகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூ ரேக் செய்கிறதுக்கு இது போல் பைப் வந்து நமக்கு தேவைப்படும். இதுவும் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் மரக்குச்சியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால் இது போல் பைப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு 4 ஷெல்ஃபு வர்றது போல் ஒரு ஷூ ரேக் ரெடி பண்ணுறேன். அதனால் ஒரு 4 கோடு போட்டுக்கிறேன். பாக்ஸோட சைடில் வந்து இது போல் கோடு போட்டுக்கலாம். இது போல் 2 ரவுண்டு வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த 2 ரவுண்ட்லையும் 2 குச்சி வந்து நான் இன்சர்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இந்த ஹோலை வந்து நம்ம போட்டுக்கலாம். சிசரை யூஸ் பண்ணி 2 ஹோல் வந்து போட்டுக்கிறேன். ஒரு லைனில் 2 ஹோல். இது போல் ஃபுல்லாக ஹோல் போட்டுட்டு இந்த பைப்பை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். இந்த பாக்ஸோட சைடு போர்ஷனில் நான் வந்து இன்சர்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ செகண்ட் லைனில் இதே போல் ஹோல் போட்டுட்டு அடுத்த பைப்பையும் நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சிரமமாலாம் இருக்காது. பாருங்கள், இப்போ செகண்ட் ரோவில் பைப்பை வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. இதே போல் தேர்டு, ஃபோர்த்து இது போல் 4 செல்ஃபு வர்றது போல் நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். பாருங்கள், ஒரு சைடு இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ டோரோட இன்னொரு சைடு அதை கொண்டு வரணும். அதனால் இன்னொரு சைடும் நம்ம ஹோல் போட்டுட்டு இந்த சைடு வெளியில் கொண்டு வர்றது போல் நம்ம செஞ்சுக்கலாம். இதே போல் சிசர் வச்சு தேவையான இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஹோல் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், உள் பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் கூட ஹோல் வந்து போட்டுக்கலாம். இதே போல் ஹோல் வந்து போட்டுட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய பைப்ஸை வெளியில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நம்ம நீட்டி வச்சுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த சைடு வந்து ஹோலில் நம்ம வெளியில் எடுத்து விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் கொஞ்சம் வெளியில் நீட் நாப்பில் இருந்ததுன்னா செல்ஃப் தட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், எல்லா பைப்பையுமே இது போல் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நம்மளோட ஷூ ராக் இப்படி தான் இருக்குது. இதில் நம்ம ஒவ்வொரு தட்டுலையும் நல்ல தாராளமாக 2 செட்டு ஷூ வந்து நம்ம வச்சுக்கலாம். இதோட ஃப்ரண்ட் டோரை டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் கிளிட்டர் செல்லோ டேப் வந்து போட்டுட்டு நான் வந்து ஒட்டிக்கிறேன்.
உங்ககிட்ட கலர் பேப்பர் இருந்தால் தாராளமாக வந்து ஒட்டிக்கலாம். என்கிட்ட செல்லோ டேப் இருந்தது, அதை வந்து இதில் டெக்கரேட் பண்ணுறது போல் நான் வந்து ஒட்டிக்கிறேன். டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம் தான். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஏதாவது ஃப்ளவர் டிசைன் போடுறதுனால போட்டுக்கலாம். நான் வந்து இது போல் செல்லோ டேப் போட்டுட்டு அதோட சின்ன சின்ன கட்டத்தில் இது போல் அதே செல்லோ டேப்பையே டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இது போல் நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஷூ ராக்குக்கு கீழே ஸ்டாண்ட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இது போல் தெர்மாக்கோல் பாக்ஸ் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஒரே சைஸில் இருக்கக்கூடிய பாக்ஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய க்ளூ கன்னோட க்ளூவை வந்து போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் அதோட ரெண்டு பகுதியிலையும் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், செப்பலையும் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. சூப்பரான செப்பல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போர்ட்டிக்குள்ளே வைக்கும் போது மழை சாரல் தண்ணி படுறது இந்த பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் தூசி அடையாமல் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டோரை நம்ம லாக்கும் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இதில் கூட இன்னும் ரெண்டு ஜோடி செப்பல் வந்து நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், வீட்டிலே வந்து சூப்பராக வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அட்டை பாக்ஸை யூஸ் பண்ணி சூப்பரான செப்பல் ஸ்டாண்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கதவை வந்து செக்யூர் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு நைலான் த்ரெட்டு வந்து போட்டு இதை வந்து செக்யூர் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.